அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனப்பிரியா. பாம்பு கடி என்ன வகை பாம்பு? பாம்பு கடித்தால் பதற்றப்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் முதல் அறிவுரை. ஏனெனில் பாம்பு கடியை பொறுத்தவரை பெரும்பாலானவை விஷமற்ற பாம்புகளாகத்தான் இருக்கும். விஷமுள்ள பாம்புகள் கடித்தாலும் அது பெரும்பாலும் விஷம் செலுத்தப்படாத கடியாகத்தான் ட்ரை பைட் இருக்கும். எனவே இந்த சூழலில் கடிக்கப்பட்டவரின் பதற்றம் நீக்கி ஆசுவாசப்படுத்தி உடனடியாக அருகில் இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அனைத்து அரசு மருத்துவமனையிலும் பாம்பு கடிக்கு இலவச அவசர சிகிச்சை மேற்கொள்ளப்படும். ஒருவேளை கடித்த பாம்பை பார்க்க நேர்ந்திருந்தால் இயன்றால் அதை மொபைலில் புகைப்படம், வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். அல்லது கண்களால் பார்த்ததை வைத்து மருத்துவரிடம் அதன் தோற்றத்தை விள விளவிக்கலாம். கடித்தது எந்த வகை பாம்பு என்று தெரிந்தால் அதற்கான சிகிச்சையை மருத்துவர் வழங்க இது உதவியாக இருக்கும். பாம்புக்கடியை பொறுத்தவரை செய்யக்கூடாத விஷயங்கள்: பாம்பு கடித்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடா இருக்க கட்டுவது, கீறி விடுவது, திரைப்படங்களில் காண்பிப்பது போல் ரத்தத்தை உறிஞ்சி எடுப்பது முயற்சி செய்வது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. நன்றி.